First Junction நேயர்களுக்கு, இந்தியாவில் குஜராத்தில் அகமதாபாத் விமான நிலையத்திலேருந்து புறப்பட்ட விமானத்தில் பலியான அந்த விபத்தை எண்ணி இது என்ன காரணம், இது என்ன உண்மையாக, இது இந்த விபத்துக்கான காரணம் என்னங்கிற அதிர்ச்சியான தகவல்களை வர்றதாக நினைத்தா நமக்கெல்லாம் அப்படி மனசு வந்து பிழிச்சு கவலையோடைய உச்சகட்டத்துக்கு போகுது. எதனால் இவ்வளவு பெரிய விபத்து நடந்துச்சு? பலரும் பலதரப்பட்ட காரணங்களை சொன்னாலும் உண்மையான காரணம் என்ன? இந்த விபத்து வந்து கிட்டத்தட்ட 241 இன்னுயிர்களை வந்து பழி வாங்கிருச்சு. உலகமே இன்னைக்கு இந்த நம்ம இந்தியாவை திரும்பி பார்த்து இந்த Air India விமானம், போயிங் விமானத்தில் இவ்வளோ பெரிய சோகம் எப்படி நடந்துச்சுங்கிற உச்சபட்சமான கவலையில் இந்தியர்கள் மட்டும் இல்லாமல் உலக நாடுகளே இருக்கிறது. இதுக்கு காரணம், உண்மையான காரணம் என்ன? இது இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இதற்கு அந்த விமானத்துடைய நிறுவனங்கள் என்ன செயல்படணும் அப்படிங்கிற பலதரப்பட்ட ஆலோசனைகளை வந்து பலரும் சொல்கிறாங்க. இது சம்பந்தமான சில நிகழ்வுகளை சில நிமிடங்கள் நீங்களும் கவனமாக கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நேற்று குஜராத்தில் அகமதாபாத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திலிருந்து 242 பயணிகளோட ஏர் இந்தியாவுடைய போயிங் ரக விமானம் 787.8 ட்ரீம் லைனருங்கிற விமானம் வந்து லண்டனுக்கு புறப்பட்டு போகுது. கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட இந்தியர்களும் லண்டன் மற்ற நாடுகளை சேர்ந்தவங்களாம் சேர்ந்து மொத்தம் 242 பேர் அதில் பயணிக்கிறாங்க. இதில் மிகப்பெரிய சோகம் என்னென்னா, அந்த விமானத்தில் ஏறுறவங்களோட நிலைமை என்ன இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த விமானத்தில் ஏறுறப்போ ஒரு சந்தோஷமாக ஏறி இருப்பாங்க. அவங்க இருக்கையில் போய் உட்கார்றப்போ ஒரு குடும்பமாக போகிறாங்கன்னா கணவன் மனைவி பிள்ளைகளோட ஒரு செல்ஃபி எடுப்பாங்க. உடனே அவங்க உறவுகளுக்கு நண்பர்களுக்கும் வீடுகளுக்கு அனுப்புவாங்க. நாங்கள் இந்த புறப்பட போகிறோம்பாங்க, ஹாய் நாங்கள் போயிட்டு வர்றோம்பாங்க, பை பை சொல்லுவாங்க. இப்படி பல மகிழ்ச்சியான எண்ணங்கள் அவங்க மனசில் ஓடும். லண்டனில் போய் இறங்க போகிறோம், நம்ம அந்த தொழிலுக்கு போக போகிறோம், அந்த வேலைக்கு ஜாயின் பண்ண போகிறோம், அந்த வீடு குடி போகிறோம், இல்லை சொந்தக்கார வீட்டுக்கு போகிறோம், இல்லை படிக்க போகிறோம், என்னென்னமோ பல கற்பனைகளோடு உட்காந்துருப்பாங்க அந்த சொகுசு இருக்கையில். அவங்க நினச்சி பார்த்துருப்பாங்களா இன்னொரு 5 நிமிஷத்தில் நம்மெல்லாம் இறந்து போயிடுவோண்டு? அவ்வளோ பெரிய கொடுமையான சோகம் நடந்தது தான் இப்போ தாங்க முடியாத ஒரு கவலையான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அப்போ இது எப்படி நடந்துச்சு, இதுக்கு என்ன காரணம், இதுக்கு உண்மையான காரணம் என்ன, இது இனிமேல் நடக்கவே கூடாது, அதுக்கு என்ன செய்யணுங்கிறது தான் இப்போ எல்லாருடைய ஒரு ஆராய்ச்சியாகவும் கவலையாகவும் இருக்குது. இப்போ என்ன நடந்திருக்குது, அந்த விமானத்தில் வந்து 242 பயணிகள் போயிருக்கிறாங்க. அந்த விமானத்தில் வந்து அந்த எரிபொருள், அந்த பெட்ரோல் சொல்லுவாங்க, எரிபொருளுடைய கொள்ளளவு கெப்பாசிட்டி 1,01,000 சொச்சம் லிட்டர் அதை பிடிச்சிருக்குது.
அப்போ அது புறப்படுறது தன் தரையிலேருந்து புறப்பட்டு ஒரு 700 மீட்டர் உயரத்துக்கு போயிடுச்சு. அப்போ 700 மீட்டர் உயரம் போன அந்த விமானத்தில் அந்த லேண்டிங் கியர் இருக்குங்கல்ல, அதாவது முன்பக்க சக்கரம், அது ஓடுபாதையில் ஓடுறப்ப தான் அது வீலாக ஓடிக்கிட்டே இருக்கும். ஃப்ளைட்டு வந்து லேண்ட் ஆனோன்னு அது மேலே உயர ஆரம்பிச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக அது மேலே உள்ளே போயிடணும். ஆனால் இது 700 அடிக்கு மேலே போயிட்டு கீழே விழுந்து உடையிற வரைக்கும் அந்த லேண்டிங் கீர் அந்த வீல் வந்து உள்ளே இழுக்கவே இல்லை, இருக்குது, அப்படி நிற்கிது. இது ஒரு பெரிய எதிர்பார்க்காத ஒரு பாதிப்பு. இன்னொரு பாதிப்பு பாருங்க, அந்த விமானத்துடைய ரெண்டு பக்கம் ரெக்கை இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரெக்கை வந்து ஆக்சிலேஷனாக எப்பவும் பயன்படும். ஓடுபாதையில் போகிறப்போ ஒரு நிலையிலையும், உயரத்தில் எழும்பக்கூடிய சூழ்நிலையில் ஒரு சாய்வான ஒரு நிலையிலையும், அது உயரம் போன பிறகு ஒரு நிலையும் ஏற்படும். ஆனால் அந்த ஆக்சிலேஷன் நிலைமை ஏற்படாமல் இது விமானியோடைய கட்டுப்பாட்டுக்கு இல்லாமல் இந்த இறக்கை இருந்தது இந்த விபத்துக்கு மற்றொரு முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா, பறவை அடிச்சிருக்குமோ அப்படின்னு சொல்கிறாங்க. பறவைண்டா ஒரு சின்ன பறவை அடித்தாலும் இவ்வளோ பெரிய பாதிப்பு வராது. ஒரு 2-3 மிகப்பெரிய கழுகு போன்ற பறவைகளை அடித்து அதனால் ஒரு அந்த வாகனத்தில் ஒரு நெளிவு ஏற்பட்டு இருந்தால் அது பறக்கிறப்ப அது வழியாக ஓட்டை விழுந்து விமான விபத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் பறவை அடித்ததற்கான எந்த அறிகுறியுமே கிடையாது. அது நிச்சயமாக இப்போ வந்து இந்த விபத்துக்கு காரணம் வந்து தொழில்நுட்ப கோளாறு தான் விபத்துக்கு காரணம்னு நிபுணர்கள் வந்து நிர்ணயம் பண்ணிட்டாங்க. இதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இதே விமானம் சென்னையிலேருந்து அகமதாபாத்துக்கு போயிட்டு அங்கேருந்து தான் லண்டனுக்கு புறப்பட்டுருக்கு. இந்த சென்னையிலேருந்து இந்த விமானத்தில் பயணம் பண்ண ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, இதை யதார்த்தமாக இந்த விமானத்தில் உள்ள குறைகளை எல்லாம் ஒரு வீடியோ எடுத்து வலைதளத்தில் ஃபேஸ்புக்கில் போட்டு அது பெருசாக இப்போ ட்ரெண்டிங் ஆயிடுச்சு இந்த விமான விபத்துக்கான ஒன்று. அவர் என்ன சொல்கிறாரு, அந்த விமானத்துக்குள்ளே போயிட்டு உட்காந்துருக்கேன், ஏசியே கிடையாது, ஒரே புழுக்கமாக இருக்குது அப்படின்னு பேப்பர் எடுத்து வீசிக்கிறாரு. விமானத்தில் பேப்பர் எடுத்து வீசுகிறத வந்து அவர் வேடிக்கையா இல்லையா? அப்புறம் ஒவ்வொரு விமான சீட்டுக்கு முன்னாடியும் ஒரு டிவி இருக்கும், அதை போட்டு பார்ப்போன்னு பார்க்குறாரு, அது ஒர்க் பண்ணலை. சரி பாட்டு கேட்போன்னு ஸ்பீக்கர் பண்ணலை. அந்த விமான பணிப்பெண்களை அழைக்கிறதுக்கு ஒரு பட்டன் இருக்கும், அதை ஆஃப் பண்ணுறாரு, ஆப்ரேட் ஆகலை. உடனே ஒரு டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மொபைல் எடுத்து இவ்வளோ லட்சணமாக இருக்குது பாருங்க இந்த விமானம்னு சொல்லி அதை குறை சொல்லி அந்த வீடியோவை வலைதளத்தில் விடுறாரு. அது உலா வர ஆரம்பிச்சிச்சு சாதாரணமாக. அதே விமானம் வந்து விபத்துக்கு உள்ளானோன்னா அது இப்போ ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ அதுலேருந்து என்ன, இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஒரு சிலருடைய கணிப்பு என்ன ஆகுது, ஆக இந்த விமானத்தை வந்து மெயின்டைன் பண்ணுற நிர்வாகம் சரியில்லை, மிக அலட்சியமாக பண்ணியிருக்கிறாங்க, இது சரியாக ஏறுதா இறங்குதா உள்ளே எல்லாம் சரியாக இருக்கான்னு சோதனை பண்ணிவிட்டு அடிக்கடி செக்கப் பண்ணி போயிருந்தால் இந்த நிலைமை வந்திருக்காது.
இந்த விமானம் வந்து புறப்பட்ட 7வது நிமிஷத்துலேயே அதோடைய நிலைமை சரியில்லைங்கிறத அந்த 2 விமானிகளும் உணர்ந்துருக்காங்க. அந்த 2 விமானிகளும் வந்து திறமையான விமானிகளை வந்து திறமை குறைவானவங்க கிடையாது. அந்த சுமித் சபர்வாலுங்கிற விமானி கிட்டத்தட்ட 8000 மணி நேரம் விமானத்தை இயக்கின பயிற்சி உள்ளவர். இன்னொரு விமானி கிளைவு குந்தருங்கிறது 1000 சொச்சம் மணி நேரம் விமானத்தை ஓட்டின பயிற்சி உள்ளவர். அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த 7வது நிமிடம் வந்து அந்த விமானம் அவங்க கட்டுப்பாட்டுக்கே வரலைங்கிறத உணர்ந்துட்டு ஏதோ முயற்சி பண்ணுறாங்க, ஒன்றுமே நடக்கலை. ஒன்றுமே சமைக்க கொடுக்குறாங்க அந்த உள்ளே உள்ள அந்த பயணிகளுக்கு. மிகப்பெரிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம ஆளாயிட்டோம்னு சொல்லி அப்போ எல்லாரும் என்ன பண்ணியிருப்பாங்க, புறப்பட்ட 7வது நிமிஷத்தில் இப்படி ஒரு நிலைமைண்டா கத்தி கலங்கி போகிறாங்க. இந்த விமானிகள் என்ன பண்ணுறாங்க, அந்த விமான கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க. மேடே மேடே மேடேன்னு 3 தடவை சொல்கிறாங்க. இந்த மேடே மேடே மேடேன்னு சொல்லக்கூடிய வாசகம் வந்து மிக அபாயகரமான மோசமான அந்த வாசகம். அதை யாருமே பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் எல்லாருமே நம்ம பிரார்த்தனை பண்ணணும். அது விமானத்திலையா இருக்கட்டும் கப்பல்லையா இருக்கட்டும், உச்சகட்டமான ஒரு ஆபத்தான சூழ்நிலை இருக்குன்னா, நாங்கள் உச்சபட்சமான ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறோம், எங்களை காப்பாற்ற வாங்க அப்படிங்கிறத அறிவிக்கிறதுடைய அந்த சுருக்க வாசகம் தான் அந்த மேடேன்னு சொல்கிறாங்க. இதை பயன்படுத்துகிற நிலையே வரக்கூடாதுன்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுறாங்க. இப்போ அந்த 2 விமானிகளும் முடிவுக்கு வந்துட்டாங்க, நம்ம கதை முடிய போகுது அப்படிங்கிறத உணர்ந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, மேடே மேடே மேடேன்னு கத்திருக்கிறாங்க. இருந்தும் அவர் கத்தின அடுத்த 2 நிமிஷத்தில் என்ன ஆயிடுச்சு, அந்த விமானம் 700 அடியில் போனது, அது அப்படி இறங்கி ஒரு கட்டடத்தில் விழுந்து நொறுங்குது. அது பாருங்க, என்ன கட்டடம், பிஜே மருத்துவக் கல்லூரியுடைய ஹாஸ்டல் மேலே விழுகுது. இப்போ அதில் வந்து என்ன பண்ணுறாங்க, நல்ல வேளை ஒரு கொஞ்சம் ஒரு 100 அடி தள்ளி விழுந்திருந்தா அந்த பிஜே மருத்துவ கல்லூரியிலே விழுந்திருக்கும். அப்போ ஆயிரக்கணக்கான அந்த கல்லூரி மாணவர்களுக்கு உயிரிழந்ததற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். இது வந்து அந்த ஹாஸ்டலில் விழுந்ததுனால அந்த உணவு அருந்திக்கிட்டு இருந்த ஒரு 50-60 மருத்துவர்கள் படிச்சுக்கிட்டு இருந்த மாணவர்களுக்கு வந்து மிக சேதம். அதில் கிட்டத்தட்ட 5லேருந்து 10 நபர்கள் இறந்துட்டதாகவும் 40க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகாயம் அடைஞ்சு மருத்துவமனையில் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த கட்டடம் முழுமையாக சேதமாயிருச்சு. இந்த விமானம் அந்த கட்டடத்தில் விழுகிறப்ப அதில் 1 லட்சத்தி சொச்ச லிட்டர் அந்த எரிபொருள் இருந்ததுனால பிடிச்சி நெருப்பு பிளம்பு எப்படி இருந்திருக்கு, எண்ணி பார்க்க முடியாத கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு நெருப்பு பிளம்பு வந்திருக்கு. அங்கே உள்ளே இருந்த மக்கள்லாம் அலறி இருக்கிறாங்க. ஐயோ, அந்த அலற கேட்குறப்ப நம்மளுக்கெல்லாம் வந்து உள்ளமெல்லாம் அப்படி புளிகிற மாதிரி இருக்குது. அப்போ அந்த உள்ளே இருந்தவங்களோட நிலைமை என்ன இருக்கும்? கனவுகளோட கற்பனைகளோட பயணம் செஞ்சவங்களாம் கதறி அழுது துடிக்கிறாங்க. எந்த வழியிலையும் அவங்க தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை. இந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த இடத்துல உள்ள ஒருத்தர் தர்மேந்தருங்கிற ஒருத்தர் சொல்கிறாரு, நான் பார்த்தேன், அந்த விழுகிறத பார்த்தேன், நெருப்பு பிளம்பு அப்படி மலை மாதிரி நெருப்பு பிளம்பு, அந்த ஹாஸ்டல் கட்டடத்தில் உள்ள இரும்புகள்லாம் உருகி ஊத்துச்சு. அவ்வளவு பவராக உருகி ஊற்றிருக்கிறப்ப அந்த மக்களில் பட்டா என்ன இருக்கும்? அதில் ஒரு 5-6 ஆளுகளை காணவே இல்லைங்கிறாங்க. அவர் சந்தேகப்படுறாரு, அந்த 5-6 பேரும் பஸ்பமாக இருப்பாங்க. இப்போ இரும்பே உருகி ஊற்றிருக்கிறப்ப அவங்கெல்லாம் என்ன அந்த மாதிரியான சூழ்நிலையில் அந்த ஆளுகளை மாட்டி இருந்திருக்கலாம். பெரும்பாலான சடலங்கள் வந்து கருகி போயிருக்கு, அடையாளம் காணப்படலை. ரத்த மாதிரி வச்சு டெஸ்ட் பண்ணி ஆளுகளை கண்டுபிடிப்போமான்னு பார்க்குறாங்க. அவங்க உறவினர்கள் அழுகக்கூடிய காட்சிகளை பார்த்தா ஆகா, இதை கேட்டுட்டு என்னங்க இப்படி பையனை ஏற்றி விட்டு அவர் வீட்டுக்கு கூட போயிருக்க மாட்டார், அதுக்குள்ளே இந்த நிகழ்வுன்னா ஒவ்வொருத்தர் அழுகிற அழுக, இப்போ தந்தையை இழந்த புள்ள, புள்ளையை இழந்த தந்தை, கணவனை இழந்த மனைவி, மனைவியை இழந்த கணவன், அண்ணனை இழந்த தம்பி, ஐயோ உச்சகட்டமான சோகம் வந்து இது நடக்குதுன்னா இதுக்கு என்ன காரணம்னா இந்த விமான பராமரிப்பும் கண்காணிப்பும் சரியில்லாததோடைய விளைவு தான் இதுங்கிற வேதனையான செய்தி தான் இப்போ நம்ம எல்லாருக்கும் வந்து மனசை வருடிக்கிட்டு இருக்குது. தலா 1 கோடி ரூபாய் நிவாரண நிதி கொடுக்குறேன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. 1 கோடியை வாங்கி என்னங்க பண்ண முடியும்? போயிட்டார்ல, உயிர் போச்சுல. போன ஒரு உயிரோடு இருந்தால் எத்தனை கோடி சம்பாதிப்பார்? அவர் போனதுனால அவர் குடும்பத்துக்கு எத்தனை கோடி ரூபாய் இழப்பு இருக்கும்? உங்கள் 1 கோடி வந்து என்னங்க பண்ண முடியும்? அந்த உயிரை கொடுக்குமா? அதனால் இப்போ எல்லா மக்களோட எதிர்பார்ப்பு என்ன இருக்குன்னா, அரசாங்கமாக இருக்கட்டும், இந்த விமான கம்பெனிகளாக இருக்கட்டும், நீங்கள் உயிர்களில் விளையாடாதீங்க, மிக எச்சரிக்கையாக. ஏன்னா சில வெளிநாடுகள் இப்போ இருக்குது பாருங்கள், நம்ம சில அந்த நாடுகளை நம்ம வந்து உயர்வாக பேசினா நம்மளை நம்ம தரந்தாழ்த்தி பேசிக்கிற மாதிரி வருமேங்கிற வேதனை நமக்கும் இருக்குது. எவ்வளோ நாடுகளை மிக அழகான முறையில் விமானத்தை இயக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, மிக சிறப்பாக இருக்குது, உள்ள வசதிகள் இப்போ ஏகப்பதாக இருக்குது. இது நம்ம வந்து இப்போ பாருங்கள், கான்ட்ராக்டை அடுத்த ஆள்கிட்ட விட்டுட்டு கண்காணிப்பு சரியில்லாமல் உயிர்கள் இப்படி போகிறது வந்து இனிமே நடக்கவே கூடாது. இதை வந்து தெளிவான முறையில் வந்து அந்த நிபுணர்கள் சொல்லிட்டாங்க, இது தொழில்நுட்ப கோளாறு தான் சொல்லிட்டாங்க. அதான் இப்போ அந்த காரணமே தெரியுது. அந்த லேண்டிங் கீர் இறங்காதது, அந்த 2 ரெக்கைகள் அந்த சைடு வாட்டர் ரெக்கைகள் சரியாக செயல்படாது, இந்த முன்னாடி ஒருத்தர் வீடியோ போட்டதுலேருந்து உள்ளுக்குள்ளே எதுவுமே ஒர்க் பண்ணலைங்கிறது, இது சும்மா ஏதோ ஒரு லோக்கல் டவுன் பஸ் மாதிரியே வச்சு இவங்க ஓட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அந்த விமானம் வந்து மட்டமான விமானம் இல்லை, அது போயிங்கிற விமானம், உறுதியான விமானம், அதில் உள்ள இன்ஜின்லாம் நல்லா ஸ்ட்ராங்கானது தான். என்ன ஸ்ட்ராங்காக இருந்தாலும் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தால் தானே அது சரியாக இருக்கும். அந்த மெயின்டெனன்ஸே இல்லாமல் ஒரு அலட்சியமான நிர்வாகம் நடந்துருச்சோங்கிற ஒரு கவலை தான் இன்றைக்கி இந்திய மக்கள்கிட்ட மட்டும் இல்லை, உலக மக்கள்கிட்டலாம் இருக்குது. இப்போ விமானத்தில் பயணம் போகிறவங்க யார்? எல்லாரும் விமானத்தில் பயணம் போயிட்டு தான் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்குலாம் இப்போ என்ன பெரிய கதி கலக்கம் வந்துருச்சு. சரி, இந்த மாதிரி ரக விமானங்கள்லாம் நம்ம இனிமேல் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இதில் ஒரு ஆச்சரியம் பாருங்கள், ஒருத்தர் தப்பிச்சிருக்கிறாரு.
அந்த ரமேஷ் விஸ்வாஸ் குமாருங்கிற ஒரு பையன் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய நேரம் பாருங்கள், அவருக்கு பக்கத்தில் அந்த எக்ஸைட் எமர்ஜென்சி டோர் இருந்திருக்கு. இது இது விமானம் வெடித்து சாகிறதுக்கு முன்னாடி நம்ம விழுந்து சாகணும்னு டோரை உடச்சிக்கிட்டு கீழே குதிச்சிருக்கிறாரு. அவருடைய நேரம் பாருங்க, ஒரு மணலில் வந்து தப்புன்னு விழுந்துட்டாலும் ஆள் பொழைச்சிக்கிட்டாரு. அந்த 242 ஆள் அவர் ஒரு ஆள் தான் பொழைச்சிருக்காரு. 241 பேரும் கருகிட்டாங்கிறது வேதனையான விஷயம். இப்போ இதில் இன்னொரு விஷயமும் நம்மளுக்கு தெரிய வருது. ஆண்டவன் வந்து ஒரு மனிதனை காப்பாற்றணும்னு நினச்சா அது வந்து அதாவது மிராக்கிள்னு சொல்லுவாங்க இதெல்லாம். அது மாதிரி ஒரு ஆச்சரியமான முறையில் ஒரு மனிதனை காப்பாற்றணும்னு நினச்சானா காப்பாற்றினால அப்படிப்பட்டவர் தான் இந்த ஆளாக இருக்கார். இன்னொரு அம்மா பாருங்கள், அந்த விமானத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. போகிற வழியில் வந்து டிராஃபிக் ஜாம் ஆகுது. அந்த விமான நிலையத்துக்கு அவங்க குறிப்பிட்ட நேரத்துக்கு போக முடியலை. அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க லேட்டாக போகிறாங்க. 10 நிமிஷம் லேட்டாக போகிறாங்க. விமானம் புறப்பட்டு போயிருச்சு. விமானம் புறப்பட்டு போன உடனே ஐயோ விமானம் போயிருச்சுன்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்க, சங்கடப்பட்ட அந்த அம்மா பேர் பூமி சௌகான்னு சொல்கிறாங்க. வேதனைப்பட்டு அவங்க வீட்டுக்கு கூட போகல, அதுக்குள்ளே விபத்துங்கிறத கேட்டோடனே இந்த அம்மா நம்ம போகலேன்னு அவங்க சந்தோஷப்படலை. ஐயோ இந்த விமானம் இப்படி போச்சேன்னு வேதனைப்பட்டு தான் மட்டும் தப்பிச்சு, அதாவது அதில் போகாததுனால தப்பிச்சதை சொல்லி செய்தியாக சொல்கிறாங்க. அதனால் இப்போ எல்லாருடைய அதில் பாருங்கள், பயணம் பண்ண அந்த குஜராத்தோடைய முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி உள்பட 240 இன்னுயிர்கள் போரிச்சு, குழந்தைகள், பெண்கள் அப்படின்னு சொல்லி இது மிகப்பெரிய சோகமும் வேதனையும் ஒரு பக்கம் அவமானமாகவும் இருக்கக்கூடிய இந்த செய்தி இனிமே நடக்கவே கூடாது நம்ம நாட்டில். நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகத்தில் எங்கேயுமே நடக்கக்கூடாதுங்கிற பிரார்த்தனையை தான் எல்லாரும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் இந்த உயிரிழந்த 241 இன்னுயிர்களுடைய குடும்பத்தார்களுக்கு நம்ம வந்து ஆறுதல் சொல்ல வேண்டிய, அவங்களுக்கு வந்து இறைவன்ட்ட பிரார்த்திக்கணும். ஏன்னா அவங்க வந்து மன ஆறுதல் அடையணும், அவங்க ஓரளவு இந்த சோகத்திலேருந்து மீளணும், அந்த குடும்பங்களுக்கு வந்து சிரமங்கள்லேருந்து அவங்கள மீளணும், அதற்கான வழிவகையை வந்து இறைவன் கொடுக்கணுங்கிற ஒரு பிரார்த்தனையும் ஆழ்ந்த இரங்கலையும் நம்ம சேனல் வழியாகவும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த செய்தியை வந்து இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.